சுன்னத் ஜமாஅத் அந்த பெயர் சமீபத்தில் உருவானதல்ல. நமக்கு தெரியும், தௌஹீத் ஜமாஅத், ஜாக் ஜமாஅத், தப்லீக் ஜமாஅத், இது போன்றுள்ள அமைப்புகளெல்லாம் சமீபத்திலே உலகத்தில் உருவானவைகள். சுன்னத்து வல் ஜமாஅத் என்பது அஷ்ரஃபுல் ஹல்க் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருவாய் மலர்ந்து அருளிய வார்த்தை அஹ்லுஸ் சுன்னத்து வல் ஜமாஅ. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் சமுதாயம் எழுபத்தி மூன்றாக பிரியும், அதில் ஒன்று மட்டும் சொர்க்கத்தில், மற்றவைகள் நரகத்தில் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், நபியே சொர்க்கத்தில் போகக்கூடிய அந்த ஒன்று எது என்று கேட்ட பொழுது சய்யிதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹும் அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅ. எனவே அஹ்லுஸ் சுன்னத்து வல் ஜமாஅ அது அஷ்ரஃபுல் ஹல்க் முஹம்மதை. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை சஹாபாக்கள் சொன்ன வார்த்தை அஹ்லுஸ் சுன்னத்து வல் ஜமாஅ. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சூரத்து ஆல இம்ரானுடைய ஒரு ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது, நாளை சிலருடைய முகம் பிரகாசிக்கும் என்று அல்லாஹ்வுடைய ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது, பிரகாசிக்கக்கூடிய முகத்தை உடையவர்கள் ஹும் அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅ, அவர்கள் அஹ்லுஸ் சுன்னத்து வல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள். அதற்கு பிறகு வாழ்ந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்த எல்லா இமாம்களும், எல்லா குத்துபுமார்களும், எல்லா அவுலியாக்களும், எல்லா முஃபஸ்ஸிரீன்களும், எல்லா முஹத்திசீன்களும், எல்லா ஃபுகஹாக்களும், எல்லா சூஃபியாக்களும் சொன்ன வார்த்தை அஹ்லுஸ் சுன்னத்து வல் ஜமாஅ. எனவே அந்த வாழ்ந்து காட்டிய மார்க்கத்தை தான் இன்று நமக்கு நம்முடைய சுல்தானுல் உலமா அவர்களுடைய வாயிலும் நமக்கு கேட்க முடியக்கூடிய வார்த்தை அஹ்லுஸ் சுன்னத்து வல் ஜமாஅ. இந்த கொள்கை முழக்க மாநாட்டிலே கலந்து கொண்டு உஸ்தாதுடைய திருமுகத்தை இங்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஊர்களுக்கு திரும்பிச் செல்லுகின்ற பொழுது நம்முடைய வாய்களிலும் தவழ வேண்டிய கொள்கை முழக்க வேண்டிய வார்த்தை அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அஹ்மது பின் ஹம்பல்.